விதைகள் இயக்கம், இது மண்ணிற்கும் மக்களுக்குமான விதைகளின் குரல். விழுப்புரம் மாவட்டத்துல கள்ளசாராயம் குடித்து கிட்டத்தட்ட இதுவரைக்கும் 50க்கும் மேற்பட்டோர் உயிரிழந்திருக்கிறாங்க. தொடர்ச்சியாக பலி எண்ணிக்கை உயர்ந்து கொண்டே இருக்கிறது. கிட்டத்தட்ட 100க்கும் மேற்பட்டோர் மருத்துவமனையில அனுமதிக்கப்பட்டிருக்கிறாங்க. ஒரே வியாபாரி கிட்ட அந்த கள்ள சாராயம் வாங்கி குடித்து அந்த சாராயத்துல மெத்தனால் கலந்திருக்கிறதாக கூறப்படுகிறது. அது என்ன உண்மை நிலவரம்னு ஒன்றும் புரியல. ஆனா தொடர்ச்சியாக பலிகள் வந்து விழுந்துகிட்டே இருக்கிறது. இது முதல் முறை கிடையாது. ஏற்கனவே இப்படி ஒரு சம்பவம் நடந்திருக்கிறது. இதற்கு முதலமைச்சர் தார்மீக பொறுப்பேற்று பதவி விலகணும், பதவி விலகணும். இது முதல் முறையா இருந்தா சரி பரவாயில்லைங்க. இவ்வளவு பிரச்சனை நடந்ததுக்கெல்லாம் தலைவர் என்னங்க பண்ணுவாரு? இவனுங்க மதம் கொண்டு குடிச்சதுக்கு முதலமைச்சர் என்னங்க பண்ணுவாரு அப்படின்னு நாம விட்டுட்டு போயிடலாம். ஆனா இதற்கு முன்னாடி ஏற்கனவே ஒரு தடவை நடந்திருக்குதா இல்லையா? இதே மாதிரி மெத்தனால் கலந்த எரிசாராயம் கள்ளசாராயம் குடிச்ச ஒரு 22 பேர் மரக்காணத்துல இறந்தாங்களா இல்லையா சென்ற வருடம்? இதே பரபரப்பாக தமிழகம் முழுவதும் பேசப்பட்டதா இல்லையா? சரி, அப்ப ஏற்கனவே ஒரு தடவை நடந்திருக்கும் பொழுது மீண்டும் மீண்டும் நடக்குது அப்படின்னாக்க உங்களை கேள்வி கேட்காமல் எப்படி இருக்க முடியும்? அதற்கு நீங்க பொறுப்புலன்னு அப்படியே தூக்கி போட்டுட்டு போயிட முடியுமா? உங்களுக்கு ஆட்சி நடத்த துப்புலன்னா ராஜினாமா பண்ணிட்டு போங்க சார், ராஜினாமா பண்ணிட்டு போங்க. எதுக்கு உங்களுக்கு இந்த வேலை? சட்டம் ஒழுங்கு உங்க கையில தானே இருக்கிறது. மதுவிலக்கு அமல்துறை வந்து உங்களுக்கு கீழே தானே இருக்கிறது. உளவுத்துறை உங்களுக்கு கீழே தானே இருக்குது. காவல்துறை உங்களுக்கு கீழே தானே இருக்கு. சிபிசிஐடி உங்களுக்கு கீழே தானே இருக்குது. எஸ்பிசிஐடி உங்களுக்கு கீழே தானே இருக்குது. லோக்கல் காவல்துறையினெல்லாம் உங்க ஆட்கள் தானே. அந்த ஊர் தலைவர்கள் உட்பட உங்களுக்கு எல்லாம் தெரிந்தவர்கள் தானே. அந்த ஊர் தலைவருக்கோ அல்லது பக்கத்து ஊர் தலைவருக்கோ யாருக்கும் தெரியாதா அங்க சாராயம் காசப்படுகிறது? அங்க இருக்கிற விஓவுக்கு தெரியாதா? அல்லது காவல்துறையினருக்கு தெரியாதா? ஒரு விஷயத்தை நல்லா புரிஞ்சுக்கங்க, நீங்க காவல்துறைக்கு இந்த விஷயம் தெரியவே தெரியாதுன்னு நீங்க சொல்லவே முடியாது. ஏன்னா காவல்துறையினருக்கும் குற்றவாளிக்கும் இருக்கக்கூடிய தொடர்பு என்பது ஒரு கணவன் மனைவி தொடர்பை போல. 24 ஹவர்ஸும் ரெண்டு பேரும் ஒருத்தவங்க ஒருத்தர் பார்த்துக்கிட்டு தான் இருப்பாங்க. ஒரு ஊர்ல ஒருத்தவன் சாராயம் காசுனா ஒருத்தவங்க கூட உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணாம இருக்க மாட்டாங்க. ஒண்ணு அவனுக்கு ஆப்போசிட் பார்ட்டியாவது இன்ஃபார்ம் பண்ணுவான். அப்போ ஒரு ஊர்ல ஒருத்தவன் தவறு செய்யறான், ஒருத்தவன் சாராயம் காசுறான்னா அவனுக்கு பின்னாடி அரசியல் பலம் இல்லாமல் அந்த தவறை ஒருபோதும் செய்யவே முடியாது. இது ஒண்ணும் சும்மா சாதாரண விஷயம் இல்லை, வீட்டுல வச்சு காசு கொண்டு போய் கொடுக்கறதுக்கு. சரி, இந்த பிரச்சனையை வந்து நிறைய பேர் என்ன பண்றாங்கன்னா, கமெண்ட்ல என்ன சொல்றாங்கன்னா, நண்பர்கள் என்ன சொல்றாங்கன்னா, ஏங்க இவன் மதம் கொண்டு போய் குடிக்கிறான், இவன் மதம் கொண்டு போய் குடிச்சு அழிஞ்சதுக்கு அரசு எப்படிங்க பொறுப்பேற்க முடியும், முதலமைச்சர் எப்படிங்க பொறுப்பேற்க முடியும் அப்படின்னு நல்லா வக்கனையா கேள்வி கேட்கறல்ல, நல்லா வக்கனையா கேள்வி கேட்கறல்ல. பொதுமக்கள்லாம் குடிப்பான் தான். இந்த சமூக பிரச்சனையை ஆராயணும்னா நீங்க இன்னும் டீப்பா இந்த வீடியோவை முழுசா பார்க்கணும், இன்னும் டீப்பா நம்ம இதுக்குள்ள போகணும். நான் கள்ளக்குறிச்சி மாவட்டத்தை சார்ந்தவன், எனக்கு நல்லா தெரியும். சாராயம் காய்ச்சுவதெல்லாம் நான் நேர்ல பார்த்திருக்கிறேன் சிறு பிள்ளையா இருக்கும் பொழுது. அந்த இடம் எப்படி இருக்கும், எப்படி காய்ச்சுவாங்கன்னு. அப்ப இந்த வீடியோவை முழுமையா பார்த்துட்டு நீங்க முடிவு பண்ணுங்க. அந்த பகுதி மக்கள் மட்டும் ஏன் அந்த மாதிரி அடிக்கடி விழுப்புரம் கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் மட்டும் ஏன் இந்த மாதிரி எரிசாராய கள்ளச்சாராய பிரச்சனை ஏற்படுகிறது அப்படின்னு முழுமையா அப்பதான் உங்களுக்கு தெரியும். ஏன் இதுல முதல்வர் பொறுப்பேற்க கூடாதுன்னு நீங்க கேக்குறீங்களா?
பொதுமக்கள்லாம் அப்படிதாங்க இருப்பான், தப்பு செய்வான் தாங்க. அதுக்கு தாங்க அவனை நெறிப்படுத்துவதற்கு, பொதுமக்களை நெறிமுறைப்படுத்துவதற்கும் அவர்களை வரன்முறைக்குள் கட்டுப்பாட்டுக்குள் வைப்பதற்கும் தான் இந்த அரசியலமைப்பு சாசனம் உருவாக்கப்பட்டிருக்கிறது, சட்டத்திட்டங்கள் உருவாக்கப்பட்டிருக்கிறது. பொதுமக்களை பாதுகாக்குவதற்கு, பொதுமக்கள் ஏதேனும் தவறு செய்தால் அவனை தடுப்பதற்கும் தான் இந்த காவல்துறைகள் உருவாக்கப்பட்டிருக்கு, உளவுத்துறைகள் உருவாக்கப்பட்டிருக்கு. இதுக்கும் முதல்வருக்கு நீ சம்பந்தம் இல்லைன்னா இந்த துறையெல்லாம் எதுக்கு வச்சிருக்கிற? கலைச்சிட்டு போ. மதுவிலக்கு அமல்துறை எதுக்கு வச்சிருக்கிற? காவல்துறை எதுக்கு வச்சிருக்கிற? உளவுத்துறை எதுக்கு வச்சிருக்கிற? கலைச்சிட்டு போ. நீ இதெல்லாம் வச்சுக்கிட்டு எதுக்கு வச்சிருக்கிற? அப்புறம் இதெல்லாம் வச்சுக்கிட்டு எனக்கு அதுக்கும் பொறுப்புல நீ திறந்துட்டு போக முடியுமா? நீ இத்தனை துறைகளை வைத்திருப்பதற்கு காரணம், பொதுமக்கள் ஏவனேனும் சட்டத்தை மீறினால், சட்டத்துக்கு புறமானதான சாராயம் காசுறது, பொதுமக்கள் யாரேனும் சட்டத்திற்கு மீறினால் அவர்களை தண்டிப்பதற்கும் அவர்களை வந்து திருத்துவதற்கும் வழிமுறைப்படுத்துவதற்கும் தான் இத்தகைய துறைகள் அமைக்கப்பட்டிருக்கிறது. இதற்கு முதல்வர் வந்திருக்கிறாரு. இதுக்கு எனக்கு பொறுப்பு இல்லைன்னா நீ ஆட்சியில் இருக்காத போ. இதுக்கு நான் பொறுப்பேற்றுக்கிறேன்னு எவன் சொல்றானோ அவன் ஆட்சியில் இருக்கட்டும். இதுதான் அரசியலா? சரி வாங்க, முழுமையா இதனுடைய பின்னணியை பார்ப்போம். குறிப்பா கல்வராயன் மலைப்பகுதி வந்து நல்ல காடுகள், அடர்ந்த காடுகளும் இருக்கு. மலையிலிருந்து ஒரு கிலோமீட்டர் தூரத்துல சாதாரண காடுகளும் இருக்கு. நான் கல்வராயன் மலைக்கு போயிருக்கிறேன். எங்க மாவட்டம் தான் கள்ளக்குறிச்சி மாவட்டம். சாராயம் காசத்து இன்றைய நேற்று நடக்குது கிடையாது, பழங்காலத்திலிருந்தே நடக்குது. இந்த சாராயம் காய்ச்சும் முறைகள் இருக்குல்ல, அதுதான் மாறி இருக்கு. டாஸ்மாக் வந்து முதல்ல இந்த கள்ளச்சாராயம் சொல்றாங்கல்ல, இந்த ஊர்ல காய்ச்சறதெல்லாம், அதுதான் நல்ல சாராயம். முதல்ல அதுதான் இருந்தது. அந்த சாராயங்களை காய்ச்சி தான் நம்ம முன்னோர்கள் இருந்து எல்லாரும் குடிச்சிட்டு வந்தாங்க. அப்போ அந்த சாராயத்துல என்னென்ன கலந்தாங்க அப்படின்னு பார்த்தா, ஒவ்வொரு ஊரும் அதை சுற்று வட்டார பகுதியிலையும் என்னென்ன, இது ஒன்றும் சாராயத்தை ஆதரிக்கிற பதிவு கிடையாது, என்ன நடந்துச்சோ அதை நான் சொல்றேன், அவ்வளவுதான். ஏன்னா நான் நேர்ல பார்த்திருக்கிறேன், அதனால சொல்றேன். நான் பார்த்த வரைக்கும் சொல்றேன். ஒரு ஊர் இருக்குது, ஒரு இடத்துல ஒருத்தவன் சாராயம் காசுறானாக்க அவனை சுற்றி உள்ள பகுதிகளில் என்னென்ன பொருட்கள்லாம் கிடைக்கும் அப்படின்னு பார்ப்பாங்க முதல்ல. அப்போ எங்க ஊர் பகுதியெல்லாம் என்ன பாத்தீங்கன்னாக்கா, இந்த வெல்வேலம்பட்டை, கருவேலம்பட்டை, கடைசியா சீமை கருவேலம்பட்டை இதெல்லாம் போடுவாங்க. அந்த சாராயம் தயாரிக்கிறதுக்கு முதல்ல ஊறல் அப்படின்னு ஒண்ணு போடுவாங்க. அப்படி என்னன்னாக்க அந்த ஊறல்ல கடுக்காய்ப்பட்டை, அப்புறம் ஜாதிக்காய் இருக்கிறவன் விலை உயர்ந்தவன் அப்பெல்லாம் ஜாதிக்காய் போடுவாங்க, பழ வகைகள் போடுவாங்க, கரும்பு சாறுகளை சேர்ப்பாங்க, வெள்ளங்களை சேர்ப்பாங்க, கருவேலம்பட்டை, வெல்வேலம்பட்டை, அப்புறம் சீமை கருவேலம்பட்டை, இந்த பட்டைகள் எல்லாம் போடுவாங்க. இன்னும் ஒரு 2-3 பொருள் போடுவாங்க, கடுக்கா, ஜாதிக்காய், இது மாதிரி எல்லாம் போடுவாங்க. சில இடங்கள்ல இப்ப இது பண்ருட்டி பக்கம் அந்த பக்கம் பாத்தீங்கன்னா முந்திரி பழத்தை அதுக்குள்ள போடுவாங்க, சிலர் திராட்சையை போடுவாங்க. அந்த மாதிரி அந்த ரேட்டுக்கு ஏத்த மாதிரி ஒருத்தன் வந்து நல்லா பெரிய வியாபாரியா இருக்கிறான், நல்ல தரமான மதுவை தயாரிக்கணும் அப்படின்னு இருக்கிறவன் இது போன்ற விஷயங்கள்லாம் அதுல போடுவானுங்க. அதை ஒரு 21 நாள் ஒரு நிழலான பகுதியில என்ன பண்ணுவாங்கன்னா, எங்க ஊர் பக்கம்லாம் அந்த சீமை கருவேலம் தோப்பு இருக்குல்ல, அது எங்கேயாவது இருந்துச்சுன்னா, அதெல்லாம் ஏரிக்கார மேட்டு மேல சீமை கருவேலம் தோப்பு இருக்கும், இல்லைன்னா மரங்கள் அடர்த்தியா இருக்கும், இல்லைன்னா புதர் செடிகள் நிறைய இருக்கும். அதுக்கு அடியில என்ன பண்ணுவாங்கன்னா பெருசா பள்ளம் நோண்டி பெரிய பானை, ஒரு ஆள் உட்காரலாம் அந்த அளவுக்கு இருக்கும், ஒரு ஆள் இப்படி குறுகிட்டு உட்காரலாம் அந்த அளவுக்கு இருக்கும். அந்த பானை நிறையா நான் இந்த ஊரல் சொன்னல, இந்த கடுக்கா, ஜாதிக்கா, கருவேலம்பட்டை, வெல்வேலம்பட்டை, சீமை கருவேலம்பட்டை, அப்புறம் கருப்பு வெல்லம், பனங்கருப்பட்டி எல்லாம் முன்னால பனங்கருப்பட்டி போட்டவனும் இருக்கான், கரும்பு வெள்ளத்தை போட்டவனும் இருக்கான். அதெல்லாம் போட்டு நல்லா தண்ணி ஊத்தி மண்ணுல முழுசா புதைச்சிடுவாங்க. மேல வெள்ளை துணியை போட்டு சில பேர் கட்டுவாங்க. சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா அந்த சணல் சாக்கு இருக்குல்ல, அந்த சாக்கை போட்டு மேல கல்லு தூக்கி வச்சிருவாங்க. கல்லை தூக்கி வச்சுட்டாங்கன்னா ஒரு 21 நாள் அது உள்ளே இருந்து நொதித்து நல்லா ஃபார்ம் ஆகி கமகமன்னு ஒரு சாராய வாடை வரும், பழவாடையெல்லாம் சேர்ந்து வரும். அப்போ நாங்கெல்லாம் என்ன பண்ணுவோம்னா ஸ்கூல் படிக்கும் போது அந்த அப்பெல்லாம் ஸ்நாக்ஸ் எல்லாம் எங்களுக்கு என்னன்னா இந்த மாதிரி கடையில் இருக்கிற பொருட்கள் அதெல்லாம் ஸ்நாக்ஸ் எல்லாம் கிடையாது. அப்பெல்லாம் ஸ்நாக்ஸ் என்னன்னு பாத்தீங்கன்னாக்கா அரிசியில சர்க்கரைய வெள்ளத்தை கலந்து சாப்பிடுறது, வெல்லம் தேங்காய் அரிசி இதெல்லாம் கலந்து சாப்பிடுறது. அப்புறம் வந்து இந்த சக்கரவள்ளி கிழங்கை வந்து அவிச்சு காய வச்சு வத்தல் போட்டு தருவாங்க. அப்படி இல்லைன்னா சக்கரவள்ளி கிழங்க பச்சையாவே சின்ன சின்னதா வெட்டி காய வச்சு அதை ஸ்நாக்ஸை தருவாங்க. அப்புறம் வீட்டுல வந்து பொரி உருண்டை, எள்ளு உருண்டை, எள்ளு பவுடர் ஆக்கி சக்கரை கலந்தது, இந்த மாதிரி ஸ்நாக்ஸ் தான். அப்ப நாங்க என்ன பண்ணுவோம்னாக்க அந்த ஊறல் பானைக்குள்ள கை விட்டு, ஏன்னா உள்ள வெல்லம் போட்டிருப்பாங்க, ஊறல் பானைக்குள்ள கை விட்டு அதுல இருக்க வெல்லத்தை எடுத்து கவர்ல கட்டிட்டு நாங்க ஸ்கூலுக்கு போவோம். ஸ்கூலுக்கு போய் எடுத்துணும் பசங்களுக்கு எல்லாம் கொடுப்போம். அந்த மாதிரி இருந்ததால எங்களுக்கு அது தெரியும். அப்புறம் அந்த 21 நாள் கழிச்சு என்ன பண்ணுவாங்கனாக்க அந்த பானையை அடியில வச்சு அதிக அளவு அனல் கொளுத்துவாங்க. இது ஊருக்குள்ள எல்லாம் காய்ச்ச முடியாது, சாராயம் ஊருக்குள்ள காச முடியாது. எங்கேயாவது ஊருக்கு வெளிப்புறத்துல ஏரி பக்கமோ அல்லது சீமை கருவேல மரம் தோப்பு பெருசா ஏதாவது வச்சா அதுக்குள்ளேயோ, அப்புறம் ஏதாவது மலைப்பகுதியோ அல்லது காட்டு பகுதிக்குள்ளேயோ காய்ச்சுவாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அப்படி என்ன பண்ணுவாங்க, அந்த பெரிய அந்த ஊறல் பானை இருக்குல்ல, 21 நாள் நொதித்த அந்த ஊறல் பானைக்கு அடியில அனல் அதிகமா போட்டு கொளுத்தும் போது உள்ள இருக்கிறது ஆவியாகி வரும். மேல பானை பானையை அடுக்கடுக்கா வச்சிருப்பாங்க. அந்த ஆவி அடுத்த பானைக்கு போய் அடுத்த பானை வரைக்கும் போகும். அப்ப அந்த மேல இருக்கிற பானையில ஓசு சின்ன பழுப்பு, அலுமினிய பழுப்பு வைப்பாங்க, ரப்பர் பழுப்பு வைக்கிறோம்னு இருக்காங்க. ஆனா அது சீக்கிரம் உருகிடும். அதனால இந்த அலுமினிய பழுப்பு மேல போட்டு அப்படி லைனா இழுத்துட்டு வந்து ஒரு சின்ன காவா வெட்டி அந்த காவாக்குள்ள அந்த அலுமினிய பழுப்பை என்ன பண்ணுவாங்கனாக்க காவாக்குள்ள போட்டு அதுல தண்ணியை ஊத்தி வைப்பாங்க, பச்சை தண்ணியை. ஏன் அப்படின்னாக்க கீழே அந்த ஊறல் பானையில நம்ம கொதிக்க வைக்கும் பொழுது மேல அந்த நீராவி அந்த பானைக்குள்ள வந்து அந்த பானையில இருந்து அந்த அலுமினிய பழுப்பு வழியா வரும்போது வாய்க்கால்ல இருக்க தண்ணியில அதுக்குள்ள இருந்து வர நீராவி குளிர்ந்து சாராயமாக ஒரு கீழே ஒரு பள்ளம் வெட்டி வச்சிருப்பாங்க, அதுக்குள்ள குடம் வச்சிருப்பாங்க, சொட்டு சொட்டு அதுல ஊத்தும். அப்படிதான் அப்ப சாராயம் காய்ச்சினாங்க. அப்புறம் என்ன பண்ணாங்கன்னாக்க அந்த டாஸ்மாக் எல்லாம் அமுல்படுத்தப்பட்டது, சாராய வியாபாரம் வந்து தடை செய்யப்பட்டது. அப்போ அந்த நல்ல அனுபவம் மிக்கவர்கள் எப்படி சாராயம் காய்ச்சணும்னு தெரிந்த நபர்கள் எல்லாரையும் நிறுத்திட்டாங்க நிறைய பேர். அப்ப புதுசு புதுசா வரவு வரும்பொழுது விலையை இன்னும் குறைக்கணும், கடுக்கா ஜாதிக்கா இதெல்லாம் எவன்டா போய் தேடி அலையிறது, எங்க இருந்துடா கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த சேமக்கருவலம்பட்டை வெல்வேலம்பட்டை இதெல்லாம் எங்கடா போய் தேடுறது அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ண ஆரம்பிச்சானுங்கனாக்க இவனுங்க மலிவு விலையில ஏதாவது பண்ணணுமே சொல்லிட்டு பயிருக்கு போடுற யூரியாவை கூட போட்டானுங்க. அந்த போதை வரணும், நொதித்தல் நல்லா வரும்னு சொல்றதுக்காக அந்த ஊறல் போடுறதுக்காக பயிருக்கு போடுற யூரியா. அது மட்டும் இல்லாம நம்ம இந்த பேட்டரி இருக்கும்ல, அந்த காலத்துல வந்து கை டார்ச் தானே, சில்வர் கலர்ல ஒரு டார்ச் லைட் இருக்கும். சில பேருக்கு ஞாபகம் இருக்கலாம், சில பேர் பார்த்திருக்க மாட்டீங்க இந்த காலத்து பிள்ளைங்களா. அந்த சில்வர் கலர்ல இருக்க டார்ச்சை கழட்டினீங்கனாக்க உள்ள 3 பேட்டரி இருக்கும், சகப்பு கலர்ல பேட்டரி இருக்கும். அதை உடைச்சா உள்ள கருப்பு கருப்பா வரும். அந்த பேட்டரி தூளெல்லாம் அந்த ஊரல்ல போட ஆரம்பிச்சிட்டானுங்க. யூரியா, அந்த பேட்டரி தூள் இதெல்லாம் போட்டு ஊறல் போட ஆரம்பிச்சிட்டானுங்க. ஏன்னா போதை அதிகமா வரும், சீக்கிரம் நொதித்தல் நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி எல்லாம் போட எப்ப ஆரம்பிச்சானுங்களோ அப்போயில இருந்து இந்த மரணங்கள் வந்து ஏற்பட ஆரம்பிச்சிடுச்சு. இந்த கள்ளச்சாராய மரணங்கள் என்பது ஏற்பட ஆரம்பிச்சிடுச்சு.
அதன் பிறகு இப்ப என்ன புதுசு ட்ரெண்ட் வந்துருக்குன்னா இப்படி படிப்படியா மாறி வந்துருப்பாரு. இதை விட இன்னும் விலையை குறைக்கணும்டா. ஏன்னா அந்த டார்ச் லைட்டு, அந்த பேட்டரி அதெல்லாம் இப்ப எவனும் யூஸ் பண்றது கிடையாது. அது போயிடுச்சுங்களா. யூரியாவும் போட்டா தான் சாவரானே அப்படின்னு சொல்லிட்டு இப்ப அடுத்து என்ன பண்ணிட்டானுங்கனாக்க, இந்த மாதிரி ஒரு தொழிற்சாலையில இருக்கக்கூடிய மெத்தனால், எத்தனால் இதெல்லாம் வாசனை நிறம் எல்லாம் ஒரே மாதிரி இருக்கும். ஆனா இதனுடைய வேதி மூலக்கூறுகள், வேதி வினைபுரியும் தன்மைகள் இதெல்லாம் வேற வேறையா இருக்கும். அதை கொண்டு வந்துட்டு தண்ணியில கலந்து அல்லது சாராயத்துல கலந்து அதை சாராயமா இப்ப மாத்தி குடிக்க ஆரம்பிச்சோம்னா ஏகப்பட்ட பேர் இன்னைக்கு மரணம் தொடர்ச்சியாக நடந்துகிட்டு இருக்கு. அப்போ இதுதான் இந்த சாராயம் காய்ச்சற மெத்தட் வந்து கடந்து வந்த பாதை அப்படின்னு நீங்க சொல்லலாம். சரிங்க, ஏங்க கள்ளக்குறிச்சி, விழுப்புரம் இது போன்ற பகுதிகளில் மட்டும் இது மாதிரி மரணம் தொடர்ச்சியா நடக்குது அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னாக்க, முதல்ல இங்க இருக்கக்கூடிய சமூக அமைப்பை பார்க்கணும். இதுல பெரும்பாலும் சாகக்கூடியவர்கள் பட்டியலினத்தவர்களாக இருக்காங்க. ஏன்னாக்க இங்க நிலமற்றவர்கள், நிலம் உடையவர்கள் அப்படின்னு இருக்காங்க. இங்க பெரும்பான்மை பட்டியல் சமூகத்தினரிட நிலம் கிடையாது இந்த விழுப்புரம், கள்ளக்குறிச்சி மாவட்டங்கள்ல. அது மட்டும் இல்லாமல் இடைநிலை சாதி பெரும்பான்மையா இங்க இருக்கிறது பாத்தீங்கன்னாக்க கவுண்டர்ஸ் இருக்காங்க, வன்னியர்ஸ் இருக்காங்க. வன்னியர் பெரும்பான்மை, வன்னியர், கவுண்டர்ஸ், படையாச்சி கொஞ்சம் இருக்காங்க, கோனார், முதலியார் இவங்கெல்லாம் சிறுபான்மையா இருக்கிறாங்க. இவர்கள்கிட்டையும் சில பேர்கிட்ட நிலம் கிடையாது, ஆனா பெரும்பாலானவர்கிட்ட நிலம் இருக்கும். எல்லாருமே விவசாய குடிகள் தான். இவர்களுக்கு என்ன வேலை? ஏன்னா இந்த விழுப்புரம் மாவட்டமும் கள்ளக்குறிச்சி மாவட்டமும் பின்தங்கிய மாவட்டங்கள்ல ஒண்ணு. இங்க இருக்கக்கூடியவர்களுக்கு என்ன வேலை அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா கூலி தொழில் தான். காலையில 5 மணிக்கு வயக்காட்டுக்கு போனானாக்கா சாயந்தரம் 6 மணி வரைக்கும் அந்த வயல்ல தான் வேலை செய்யணும். இடுப்பு பிடிச்சி குனிஞ்சு கொத்தணும். ஏன்னா இங்க பெரும்பான்மை சாகுபடி பண்றது வந்து நெல்லு, அப்புறம் வந்து கிழங்கு வகைகள், கருணை கிழங்கு, சர்க்கரை கிழங்கு, சர்க்கரை வள்ளி கிழங்கு, சேப்பங்கிழங்கு, அப்புறம் வந்து வாழை வைப்பாங்க, நெல்லு, கரும்பு, இது போன்ற பணப்பயிர்கள்லாம் நிறைய வைப்பாங்க. மஞ்சள், குறிப்பா மஞ்சள் நிறைய சாகுபடி பண்ணுவாங்க. அப்ப இதெல்லாம் வந்து வருட பயிராகலாம் இருக்கும். அதனால என்ன பண்ணுவாங்கனாக்கா காலையில 5 மணிக்கு வயலுக்கு போனாங்கன்னா சாயந்தரம் 6 மணி வரைக்கும் அந்த வயல்ல வேலை செய்யணும். கடப்பாறையை வச்சு குத்தணும், மண்வண்டி வச்சு இழுக்கணும், அப்புறம் ஏர் ஓட்டணும் நாள் முழுக்க. சாயந்தரம் ஆனா பால் கறக்கணும். விழுப்புரம், கள்ளக்குறிச்சி மாவட்டங்கள்ல எல்லா விவசாய வீடுகள்லயுமே பால் மாடு நிச்சயம் ஒரு 2-3 மாடாவது இருக்கும். உழவு மாடு தனியா இருக்கும். அந்த பால் மாடு, உழவு மாடு கூட கம்மி, ஆனா பால் மாடு கண்டிப்பா இருக்கும். அப்படி இருக்கும்போது இந்த பால் மாடு சாயந்தரம் ஆனா பால் கறக்கணும், உடம்பு வசதி, உடம்பு வலி, அவனுக்கு இருக்கிற ஒரே பொழுதுபோக்கு அவனுடைய உடம்பு வலியை மறந்து, அப்போதைக்கு அவன் உடம்பு வலியை மறந்து அவன் கிடக்கணும். அவனுக்கு ஊதியம் எவ்வளவு இருக்கும்னு நினைக்கிறீங்க? ஒரு பெரிய ஆளு வேலைக்கு போனானாக்கா 500 ரூபா வரைக்கும் சம்பளம் வரும். அப்ப 500 ரூபா சம்பளம் வருதுன்னா டாஸ்மாக்ல இன்னைக்கு 150 ரூபா அடிப்படை விலையில சரக்கு வந்து 150 ரூபான்னு வச்சுங்களேன். அவன் 500 ரூபாயில 150 ரூபா சரக்கு மட்டும் செலவு பண்ணிட்டானாக்க சைடிஸ்க்கு ஒரு 50 ரூபான்னு வச்சுக்கோங்களேன், அல்லது ஊறுகாய் மட்டும் வாங்கினா கூட 10 ரூபான்னு வச்சுக்கோங்களேன். 160 ரூபாய் இதுக்கு போயிடுச்சுன்னா என்ன பண்றது? 150 ரூபாய் இந்த மாதிரி சாராயத்துக்கு தினமும் குடிச்ச வச்சுட்டா என்ன பண்றது? அவனுக்கு தேவை என்னன்னு தெரியுமா? அப்போதைக்கு அவன் உடம்பு வலியை மறந்து அவன் படுத்து தூங்கணும். அதற்காக தான் இந்த மதுவை குடிக்கிறானே தவிர வேற எதுக்காகவும் கிடையாது. சும்மா வெட்டி பயல்களா போய் இவனுங்க குடிக்கல. அப்ப உடல் அசதி போகணும் அப்படின்னு சொல்லிட்டு இவன் டாஸ்மாக்ல போனா 150 ரூபா ஆகுது. 150 ரூபா போயிடுச்சுனாக்கா பிள்ளைங்களுக்கு படிப்புக்கு என்னடா பண்றது, வீட்டு செலவுக்கு என்னடா பண்றதுன்னு சொல்லிட்டு தான் இவன் என்ன பண்றானாக்கா இந்த மாதிரி லோக்கல்ல 50 ரூபா 60 ரூபா அப்படின்னு கிடைக்கக்கூடிய இந்த மாதிரி எரிசாராயத்தை குடிச்சு அவன் சாவறான்.
அறியாமையில் கிடக்குறாங்க அந்த மக்கள், வறுமையில கிடக்குறாங்க. அவனையும் நீ குறை சொல்ல முடியாது. குடிச்சு செத்தானா இவனுக்கு தெரியுமா, அதுல அவன் கலந்து வச்சிருக்கிறான், அதனாலதான் நான் குடிச்சிட்டு செத்தேன்னு. இவன் நாள் முழுக்க வேலை செய்யறான், மார்க்கெட்ல வேலை செய்யறாங்க, வயல்வெளியில வேலை செய்யறாங்க, உடம்பு வசதி போகணும், தன்னை மறந்து தூங்கணும், இந்த உடம்பு வலியெல்லாம் போகணுன்றதுக்காக ஏதோ கொஞ்சம் எடுத்துக்கிறான். நியாயப்படுத்தல, அவனை நியாயப்படுத்தல. அவனுடைய நிலை என்னன்றதை நீங்க புரிஞ்சுக்கணும். எட்டிருந்து பாக்குறவன் இவன் ஏன்டா மதம் கொண்டு குடிச்சான் அப்படின்னு சொல்லிடுவீங்க ஈஸியா. அவன் இடத்துல இருந்து நின்னு பார்க்கணும். ஒரு நாள் முழுக்க காலையில 5 மணில சாயந்தரம் 6 மணி வரைக்கும் அங்க வேலை செய்யும் பொழுது அவனுடைய மனநிலையில இருந்து பார்க்கணும். வெயிலையும் மழையிலும் அவன் செஞ்சுதான் ஆகணும். சாயந்தரம் 2 மாட்டை பால் கையால கறந்துட்டு அவன் ஏஞ்சி நிற்கும் போது அவனுடைய கை எப்படி இழுக்கும்னு அவனுக்கு தெரியும். இது அவர்களை ஆதரவாக பேசல, அவர்களுடைய நிலை ஏன் அவங்க போறான்றத சொல்றதுக்காக நான் பேசுறேன். சரி, அப்ப டாஸ்மாக்ல போயிட்டு ஒரு 150 ரூபாய் 200 ரூபாய் செலவு பண்ணி அவனால குடிக்க முடியாது. அவன் என்ன பண்றானாக்க, இது மாதிரி எங்கேயாவது வித்தானாக்க அங்க போய் வாங்கி குடிச்சிட்டு கம்முன்னு போய் படுத்துவான் வீட்டுல, இல்ல பொண்டாட்டிய 2 அடி அடிச்சு போய் படுத்துவான். இதுதான் வழக்கமா நடக்கிறது. அவனுக்கு இதெல்லாம் கலந்துருக்கும், இது மாதிரி பாதிப்புலாம் வரும்னு அவனுக்கு தெரியாது, அவனுக்கு தெரியாது. நீங்க ஒண்ணு விழிப்புணர்வை ஏற்படுத்தணும். அப்படி இல்லைன்னா அவன் காய்ச்சறவன் யாருன்னு காவல்துறைக்கு தெரியவே தெரியாது அப்படின்னு மட்டும் தயவு செஞ்சு சொல்லாதீங்க. காவல்துறைக்கும் அவர்களுக்கும் இருக்கக்கூடிய தொடர்பு, காவல்துறையினருக்கும் குற்றவாளிக்கும் இருக்கக்கூடிய தொடர்பு என்பது கணவன் மனைவி தொடர்பு. சரிங்க, இந்த எரிசாயத்தினுடைய விலை எவ்வளவுன்னு பாத்தீங்கன்னாக்க 50ல இருந்து 60 ரூபா வரைக்கும் இருக்கு. சில இடங்கள்ல 90 ரூபா வரைக்கும் விற்கும். இதுக்கு ஒரு பேர்லாம் இருக்கு. இந்த எரிசாராய பாக்கெட்டுகள்லாம் இருக்குல்ல, இதுக்கெல்லாம் பெயர்கள்லாம் இருக்கு. இப்போ அந்த சங்கராபுரம், கள்ளக்குறிச்சி, இந்த வட்டாரத்தை, திருக்கோவிலூர், இந்த வட்டாரங்கள்ல பாத்தீங்கன்னா அதை மூளை கடிச்சான் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா ஒரு பாலிதீன் கவர்ல அதை கட்டி வச்சிருப்பாங்க. இவங்க வந்து அந்த ஒரு மூளையை கடிச்சு இழுத்து குடிக்கிறதாலையும், அந்த மூளையை கடிச்சு இழுத்து கிளாஸ்ல ஊத்துறதாலையும் அதுக்கு பேரு மூளை கடிச்சான் அப்படின்னு சொல்லுவாங்க. திருக்கோவிலூர், சங்கராபுரம், கள்ளக்குறிச்சி இந்த வட்டாரங்கள்ல. இந்த பக்கம் உளுந்தூர்பேட்டை, அப்புறம் வந்து திட்டக்குடி, இந்த லைன்ல பாத்தீங்க அப்படின்னாக்க பாக்கெட்டு அப்படின்னு சொல்லுவாங்க. பாக்கெட்டு இல்லையா, பாக்கெட் எங்கேயாவது விற்கிறாங்களா அப்படின்னு கேட்பானுங்க. அந்தந்த ஊருக்கு தகுந்த மாதிரி அந்த பேச்சு வட்டார வழக்கம் மாறும். அப்ப ஒரு காலத்துல அதனுடைய தயாரிப்பு முறை, அந்த சாராயம் தயாரிப்பு முறை என்பது சுத்தமாக இருந்தது. பழங்களை உபயோகிச்சாங்க. அந்த ஜாதிக்காய், கடுக்காய், இது போன்ற ஒரு மூலிகையினே அதை சொல்லலாம். உணவுப் பொருளாகவும் அதை எடுத்துக்கிறாங்க, மூலிகை பொருளாக மாதிரி சொல்லலாம். அப்ப கருவேலம்பட்டை, வெல்வேலம்பட்டை, சீமை கருவேலம்பட்டை, இந்த மாதிரி பட்டைகள் எல்லாம் போட்டாங்க. அது வந்து உடம்பை உரமேற்றுது. நாம கூட மாடுகளுக்கு வந்து ரொம்ப உடம்பு சரியில்லாம இருந்துச்சுன்னா அந்த ஊறல்னு சொல்லுவோம்ல, அந்த ஊறலை வந்து கொடுப்பாங்க. அது கொடுக்கும்போது இந்த இளைச்ச மாடு, இந்த வண்டி மாடு இருக்கு இல்லைங்களா, வண்டி மாடு வந்து ரொம்ப பாரம் ஏத்திட்டு போகும், நிறைய பாரம் ஏத்திட்டு போகும், கழுத்தெல்லாம் ரொம்ப வலிக்கும், மாடு வந்து மெலிஞ்சிட்டே வரும். அப்படி மெலிஞ்சிட்டு வர மாட்டுக்கு அந்த ஊறல் இருக்குல்ல, நான் சொல்றது அப்ப போட்ட ஊறல், இப்ப இவனுங்கெல்லாம் ஊறல போடுறது கிடையாது, அப்ப போட்ட ஊறல், அதை மாட்டுக்கு குடிக்க கொடுப்பாங்க. அதை மாட்டுக்கு குடிக்க கொடுக்கும்போது வந்து அதனோட மாட்டினுடைய மெலிஞ்சு போன மாடு வந்து அப்படியே நல்லா புஷ்டியா ஆக ஆரம்பிக்கும், நல்லா தெம்பா இருக்கும். அதுக்கெல்லாம் அப்ப உபயோகிப்பாங்க. அப்ப அது எந்த அளவுக்கு பவர்ஃபுல் பாருங்க. அப்ப அப்படி இருந்தது. இன்றைக்கு நிலை அப்படியே தலைகீழாக மாறி கண்ட கண்ட பொருட்களை எல்லாம் போட்டு காய்ச்சி, கண்ட கண்ட தொழிற்சாலை கழிவுகளை எல்லாம் கலந்து இன்றைக்கு மக்களுடைய உயிரை பறிக்கக்கூடிய நிலையில் ஆயிடுச்சு. நீங்க சொல்லலாம், ஏன்டா இவன் தான் கள்ளச்சாராயம் விற்கிறான், அவன் சாவறானுங்கன்னு தெரியுது, நீ அங்க போய் குடிக்கிற, டாஸ்மாக்ல போய் குடிக்க வேண்டியதானே, டாஸ்மாக்ல தான் அந்த மாதிரி எதுவுமே கிடையாது, அரசே உங்களுக்கு சுத்தமா விக்குது அப்படின்னு சொன்னீங்கன்னாக்க, தஞ்சாவூர்ல 2 பேர் செத்தாங்க தெரியுமா? டாஸ்மாக் சரக்குல சயனைடு கலந்திருந்து தஞ்சாவூர்ல 2 பேர் செத்தான். டாஸ்மாக் அரசினுடைய அனுமதி பெற்ற சரக்குகள் தான் அங்க வந்து விற்கப்படுகிறது. அந்த சரக்குல எப்படி சயனைடு வந்துச்சு? அப்ப தவறுகள் எங்கேயுமே நிகழலையா? சரி, இவன் தான் கள்ளச்சாராயம் குடிச்சு சாவறான், நீ டாஸ்மாக்ல போய் குடிச்சா சாவ மாட்டே அப்படின்றனா, டாஸ்மாக்ல குடிச்சா 2 பேர் செத்து இருக்கிறான்ல, பதிவாய் இருக்கிறல்ல, வழக்கு இருக்குது இல்ல, செய்தித்தாள்கள்ல வந்திருக்குது இல்ல. அப்ப ஏன் நாங்க முதல்வரை பதவி விலக சொல்றோம் அப்படின்னாக்க, இது மிகப்பெரிய பிரச்சனையா இருக்கு. முதல் தடவை நடந்திருந்தா பரவாயில்ல. ஏன் மரக்காணத்துல 22 பேர் செத்தானே இதே மாதிரி சாராயம் குடிச்சு, அப்ப நாங்க பதவி விலகுன்னு சொன்னோமா? அப்ப நீ ஒழுங்கா நடவடிக்கை எடுத்திருந்தா, தமிழகம் முழுவதும் இருக்கக்கூடிய சாராய வியாபாரிகள் மீது கடுமையான நடவடிக்கை எடுத்திருந்தால், அவர்களுடைய சொத்துக்களை பறிமுதல் செஞ்சிருந்தா இன்னைக்கு இந்த வேலையை அவன் செஞ்சிருப்பானா? அப்ப நீ அன்னைக்கு தளர்வாக விட்டதன் விளைவு இன்னைக்கு 50க்கும் மேற்பட்டோர் உயிரிழந்திருக்கிறாங்க, 100க்கும் மேற்பட்டோர் இன்னும் மருத்துவமனையில இருக்கிறாங்க. அப்போ நீங்க மெத்தன குறைவா இருந்திருக்கிறீங்க. தமிழகம் முழுவதும் இன்னைக்கு உள்துறை உங்க கட்டுப்பாட்டில் தானே இருக்கு, காவல்துறை உங்க கட்டுப்பாட்டில் தானே இருக்கு. எல்லாருக்கும் எல்லா விஷயமும் தெரியும் இல்லை, எவன் தொடர்புல இருக்கான்னு. அரசியல் அதிகாரம் இல்லாமல் இது போன்ற தவறான தொழில்களை எவனாலையும் செய்யவே முடியாது. இதை நீங்க மறுக்கவே முடியாது. ஏன் மரக்காணம் பிரச்சனையில செஞ்சி மஸ்தானுடைய பெயர்கள் எல்லாம் அடிபட்டது இல்லையா? அவர்களுடைய பெயர்லாம் அடிபட்டதே. இப்பயும் இன்னைக்கு இந்த முத்துக்குட்டி கண்ணுக்குட்டியா இவன் பேரு? ஆமா கண்ணுக்குட்டி. இவனை கைது பண்ணாங்களே, இவன் வீட்டை திறக்கும் போது முன்னாடி ஸ்டாலின் தான் வராரு, விடியல் தர போறாருன்னு ஸ்டிக்கர் ஒட்டி இருந்தே அந்த காணொலியில எல்லாரும் நேர்ல பார்த்தோம் தானே. இதுல வேற இந்த சாவு இடத்துல வேற அவ்வளவு இழிவான செயல்கள் நடக்குது. ஒரு பொம்பளை பேட்டி கொடுக்குது, நான் வந்து பக்கா அதிமுகங்கன்னு. அதே பொம்பளை திரும்ப சொல்லுது, நான் பக்கா திமுகங்க அப்படின்னு சொல்லுது. அதே பொம்பளை அண்ணாமலை வந்தோடனே ஐயோ அண்ணாமலை எங்களை நீ தான் காப்பாத்து, அதே பொம்பளை அந்த டிராமா போடுது. யார் அந்த டிராமாவெல்லாம் எழுதி கொடுத்தாங்கன்னு தெரியல. நடிகர் விஜய் போறாரு, பக்கத்துல இருக்கும் போய் காலில் விழு, காலில் விழு ஒரு பொம்பளை சொல்லி அந்த பொம்பளை போய் நடிகர் விஜய் காலில் விழுது. அங்க பார்க்க போன சாட்டை துரைமுருகன் மீது தாக்குதல் நடத்தப்படுது. திருமாவளவன் கேள்வி கேட்கிறாங்க, நீங்க ஏன் சட்டசபையில போய் நீங்க குரல் எழுப்பல அப்படின்னு திருமாவளவன் கிட்ட கேள்வி கேட்கிறாங்க. அப்போ எல்லாரும் மீதும் ஒரு அதிருப்தி அந்த இடத்துல நிலவுது, எல்லாரும் மீதும் மக்கள் அங்க இந்த இடத்துல கோபமா இருக்கிறான். இதுல முக்கியமான விஷயம்னாக்க எதிர்கட்சி, இந்த எதிர்கட்சி சரியாக செயல்படவே கிடையாது. எதிர்கட்சி செயல்பட்டு கிட்டத்தட்ட 5 வருடங்களுக்கு மேலாகிறது. ஏன்னா இவனுங்களுக்குள்ள இருக்கிற போட்டியிலேயே இந்த எதிர்கட்சி வேலையை இவனுங்க செய்யாம விட்டுட்டானுங்க. ஒருவேளை ஜெயலலிதா இந்த இடத்துல இருந்திருந்தா, எதிர்கட்சி என்ற இடத்துல இருந்திருந்தா, கருணாநிதி அவர்கள் எதிர்கட்சி என்ற இடத்துல இருந்திருந்தா, இன்னைக்கு தமிழக அரசியல் களம் எவ்வளவு ஸ்தம்பிச்சிருக்கும் தெரியுமா? இன்னைக்கு ஜெயலலிதாவோ ஐயா கருணாநிதி அவர்களோ இன்றைக்கு எதிர்கட்சி வரிசையில் இருந்திருந்தால் தமிழகத்துல ஒரு பஸ் ஓடி இருக்காது. மிகப்பெரிய பந்த் நடத்திருப்பாங்க, மிகப்பெரிய பந்த். மாவட்டம் தழுவிய அளவில் ஒவ்வொரு மாவட்ட தலைவர் தலைநகர்களிலும் மாவட்ட செயலாளர் தலைமையில் மிகப்பெரிய போராட்டம் நடத்திருப்பாங்க, பேரணி நடத்திருப்பாங்க. சட்டசபை நடந்திருக்கவே நடக்காது. சபாநாயகர் பேச ஆரம்பிக்கும் போதே அங்க டேபிள் சேர் எல்லாம் பறக்க ஆரம்பிச்சிருக்கும் ஜெயலலிதா கருணாநிதி அவர்கள் இருந்திருந்தால். ஏன்னா அவர்கள் இந்த அரசியலை அவர்கள் சரியாக கையாண்டிருப்பார்கள், சரியாக செஞ்சிருப்பார்கள். ஏன் நான் இதை சொல்றேன் அப்படின்னாக்க, இது ஒன்றும் வன்முறை தூண்டும் பேச்சு கிடையாது. ஏன் இதை நான் சொல்றேன்னா, அவர்கள் எதிர்கட்சி தலைவராக இருந்திருந்தால் என்ன பண்ணிருப்பாங்கன்றதுக்கு சொல்றேன். ஒரு எதிர்கட்சி தலைமை அப்படிதான் இருக்கணும்.
அப்பதான் ஆளுங்கட்சி அடக்கி வாசிப்பான். அப்பதான் ஆளுங்கட்சிக்கு கடிவாளம் போட்ட மாதிரி, ஒரு குதிரைக்கு கடிவாளம் போட்ட மாதிரி, மாட்டுக்கு மூக்கணாங்கயிறு போட்ட மாதிரி. எதிர்கட்சின்றது ஒண்ணு செயல்படல அப்படின்னா ஆளுங்கட்சி தான் தோன்றித்தனமா அவன் மனம் போன போக்கில் ஏதாவது ஒண்ணு செஞ்சுக்கிட்டு தான் இருப்பான், அலட்சியமா தான் இருப்பான். எதிர்கட்சி ஒவ்வொரு முறையும் நின்று ஆளுங்கட்சி நல்லதே செஞ்சா கூட விமர்சிக்கணும். அதுக்குதான் எதிர்கட்சி. ஸ்டாலின் ஒரு தடவை சொன்னாரு, ஸ்டாலின் இந்த மாதிரிதான் ஸ்டாலின் எதிர்கட்சி சிறப்பா தானே செயல்பட்டாரு. ஆளுங்கட்சி ஆட்சியில எது செஞ்சாலும் நல்லது செஞ்சா கூட, எடப்பாடி நல்லது செஞ்சா கூட தான் விமர்சிச்சுட்டு இருந்தார் ஸ்டாலின். அதற்கு என்னங்க அதுக்கு எடப்பாடி சொல்றாரு, ஸ்டாலின் அவர்கள் திமுக வந்து அரசியல் பண்ணுது அப்படின்னு எடப்பாடி அவர்கள் சொன்னதுக்கு ஸ்டாலின் என்ன தெரியுமா சொன்னாரு? எதிர்கட்சிகள்லாம் அரசியல் பண்ணாம அவியலா பண்ணுவாங்க அப்படின்னு கேட்டவர் தான் ஸ்டாலின். ஸ்டாலின் எதிர்கட்சி தலைவர் வேலையை சரியா செஞ்சார். ஆனா எடப்பாடி அவர்களால் செய்ய முடியவில்லையே. அண்ணாமலை கூட இன்னைக்கு நொந்து போயிட்டாரு, அடக்கி வாசிக்கிறாரு. ஏன்னா கோயம்புத்தூர்ல போட்டு பொழந்த பொழல இன்னைக்கு அடக்கி வாசிக்கிறாரு அண்ணாமலை. அப்ப எதிர்கட்சிகள் இந்த தமிழகத்துல கிடையாது. அது எதிர்கட்சிகள் முக்கியம். எதிர்கட்சி தான் ஜனநாயகத்தினுடைய உயிர் நாடி, ஜனநாயகத்தினுடைய இதயம். அப்ப எதிர்கட்சி எந்த அளவுக்கு ஒரு துணிவாக செயல்படுகிறதோ அந்த அளவுக்கு ஒரு மாநிலத்தினுடைய ஆட்சி, ஒரு தேசத்தினுடைய ஆட்சி ஆரோக்கியமானதாக இருக்கும், ஆரோக்கியமான அரசியலாக இருக்கும். அப்ப முதல்வர் இன்னைக்கு உடனடியாக வந்து நிதி நிவாரண உதவி எல்லாம் பண்றாரு. 10 லட்சம் அறிவிக்கிறாரு, 3 லட்சம் அறிவிக்கிறாரு. அவங்க பிள்ளைங்கள் வந்து 18 வயசு வருகிற வரைக்கும் மாசம் மாசம் 5000 தரன்றாரு. அவர்களுடைய உயர்கல்வி வரைக்கும் நாங்க இலவசமா கொடுக்குறோன்றாரு. இவ்வளவு சலுகைகள் கொடுத்தா ஒருத்தவனுக்கு நல்லா இருக்கிறவனுக்கே சாவணும்னு தோணும். அட நம்ம வீட்டுல எல்லாம் கஷ்டம் இருக்கே, நாமளும் இந்த மாதிரி செத்தா நமக்கு ஒரு 10 லட்சம் கொடுக்க மாட்டாங்களா, நம்ம பிள்ளைங்க படிச்சா, இப்படியும் மைண்ட் யோசிக்க ஆரம்பிக்கும். அப்போ காவல்துறையினருக்கு சரியான உத்தரவிடணும் முதலமைச்சர் அவர்கள். முதலமைச்சர் அவர்கள் கடுமையான நடவடிக்கை எடுக்கணும். யார் மேல? சாராயம் காய்ச்சறவன் மேல, போதைப் பொருள் விற்கிறவன் மேல. போதைப் பொருள் கலாச்சாரம் தமிழகம் முழுவதும் பரவி கிடைக்குது. சின்ன சின்ன பசங்க கையிலெல்லாம் கஞ்சா போயிருக்கிறது. கேட்க போன காவல்துறையினரை தாக்குறாங்க, அந்த வீடியோ வெளியா இருக்குது. நடத்துனர பேர்ல இருந்து அடிச்சு கஞ்சா கும்பல் வந்து அடிச்சு இறக்குது, காணொலி வெளியாக இருக்கு. நான் சும்மா போற போக்குல குற்றச்சாட்டு சொல்ல, ஆதாரம் இருக்கிறது, நீங்க எல்லாரும் பார்த்திருக்கிறீங்க. அப்ப போதை மருந்து கலாச்சாரம் தமிழகம் முழுவதும் அதிகரித்திருக்கிறது. கள்ளச்சாராயங்கள் தமிழகம் முழுவதும் அதிகரித்திருக்கிறது. நீங்கள் இந்த தமிழ்நாட்டின் முதல்வர் என்றால் இந்த தமிழ்நாட்டிற்கு தலைவர் போன்றவர் தான், சரிங்களா? அப்ப இதுல எதுவுமே கண்டுக்க மாட்டேன்னா உங்களுக்கு பதவியில் இருக்க தகுதி இல்லையா, இருக்கா இல்லையா? இல்லைன்னு தானே அர்த்தம். அப்ப நாங்க உங்களை பதவி விலகுங்கன்னு சொல்றது சரிதானே? அப்ப நான் பதவி விலக மாட்டேன், இதுக்கு எனக்கு சம்பந்தம் இல்லை, நீங்க பொறுப்பு துறந்துட்டுலாம் போக முடியாது. நீங்க பொறுப்பேற்கணும். அப்படி பொறுப்பேற்கலன்னா விலகிட்டு போங்கன்னு நாங்க சொல்றோம். ஏன் சில நண்பர்கள்லாம் கோவிச்சுக்கிறாங்க, என்னங்க நீங்க திமுகவை வந்து விமர்சிச்சு பேசுறீங்கன்னு. ஏண்டா இத்தனை நாள் திமுகவுக்கு முட்டு கொடுத்து பேசும்போது, இத்தனை நாள் பாஜகவுக்கு போட்டு கிழி கிழி கிழிச்ச போது உங்களுக்கு இனிச்சுதா? இன்னைக்குதான் உங்களுக்கு வந்து நாங்க வந்து எதிராக பேசுறதா உங்களுக்கு தோணுதா? தவறு நடந்தால் தவறை ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பக்குவம் வேணும்.
அதுதான் ஜனநாயகத்துடைய மாண்பு. இங்க மிகப்பெரிய தவறு நடந்திருக்கிறது. அந்த தவறை தட்டி கேட்க வேண்டும். நாங்க ஒண்ணும் வாய முடியுது, நான் ஒன்னும் திமுகவுக்கு ஜால்ரா தட்டுற சொம்பு தட்டுற ஊடகம் கிடையாது. இன்னைக்கு திமுகவுக்கு முட்டு கொடுத்த சொம்பு கொடுத்த எத்தனை ஊடகங்கள் அது இதை பத்தி பேசுது. இது நடக்காத மாதிரியே நடந்துக்கிறானுங்க. அதுதான் இன்னும் வேதனை. ஊடகங்கள் இதை விவாதிக்கணும். அப்பதான் ஆளுங்கட்சிக்கு பயம் வரும். ஏய், இதை பத்தி நம்ம பேசணும், நம்மளை போட்டு கிழி கிழி கீச்சுவாங்கடா, நம்ம பேரை நார அடிச்சிருவாங்கடா அப்படின்னு ஒரு பயம் வரும். ஆனா ஊடகங்கள் பெரும்பாலும் அடக்கி வாசிக்குது. இது ஆளுங்கட்சியினுடைய இயலாமை தன்மை. உடனடியாக கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும். தமிழகம் முழுவதும் போதைப் பொருள் விற்பவர்களும் உட்பட சாராயம் விற்பவர்கள் அத்தனை பேருடைய சொத்துக்கள் பறிமுதல் பண்ணணும். அவன் சொத்து சுகம் சேர்க்கறதுக்காக தான் இத்தகைய வேலையெல்லாம் செய்யறான். அவன் சொத்து எல்லாத்தையும் அத்தனையும் பறிமுதல் பண்ணிட்டா ஏன் இந்த வேலையை செய்ய போறான்? சட்டங்கள் கடுமையாக்கப்படணும். அவன் வெளியே வரவே கூடாது. குறிப்பா இந்த சாராயம் வித்தவன் வெளியே வரவே கூடாது. அவன் மீது கொலை வழக்கு தான் பதிவு பண்ணணும். ஏன்னா ஏற்கனவே மரக்காணத்துல இவன் முதல் முறையா கலந்து வித்திருந்தா பரவாயில்ல. ஏற்கனவே மரக்காணத்துல இது குடிச்சு 22 பேர் இறக்கும் பொழுது அப்ப இவனுக்கு தெரிஞ்சிருக்குமா தெரிஞ்சிருக்காதா? ஒரு சாராய வியாபாரிகள் இவனுக்குலாம் பெரிய சிண்டிகேட்டே இருக்குது. அப்ப இவனுக்கு தெரிஞ்சிருக்குமா தெரிஞ்சிருக்காதா? இவன் மீது கொலை வழக்கு. இதுல என்ன ஒண்ணுனாக்க, செத்தவனை விட இவன் வித்தவனை பார்த்தா பரிதாபமா இருக்குது. உண்மையிலுமே இவன் தான் சாராயம் காய்ச்சி வித்தானான்னு பரிதாபமா இருக்குது. ஏன்னா இவனுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய அரசியல் தலைகள் உட்பட அத்தனை பேரையும் கைது செய்யணும். அரசியல் பலம் இல்லாம ஒரு நாளை இந்த தொழில் செய்து விடவே முடியாது. அப்போ தமிழக அரசு இந்த ஸ்டாலின் அவர்கள் நிறைய நலத்திட்ட உதவிகளை பாதிக்கப்பட்டவர்களுடைய குடும்பத்திற்கு அறிவிச்சிருக்கிறார். அது பத்தாது, ஆனால் கடுமையான நடவடிக்கை வேண்டும். நான் சர்வாதிகாரியா கூட மாறுவேன்லாம் சொன்னார்ல, அந்த சர்வாதிகாரியை இப்ப மாறுங்கன்னு தான் சொல்றோம். கடுமையான நடவடிக்கை எடுங்க, போதைப் பொருள் கலாச்சாரத்தை ஒழிங்க. இந்த சமூகம் எதிர்கால இந்த தமிழர்கள் அழிஞ்சுகிட்டு இருக்கானுங்க. டாஸ்மாகிலேயே தான் விழுந்து கிடக்குறான். முதல்ல மது விலக்கை தயவு செஞ்சு கொண்டு வாங்கடா சாமி. அப்படி கொண்டு வரலனா கூட அதை தயவு செஞ்சு நெறிப்படுத்துங்கன்னு சொல்றோம். நெறிப்படுத்துங்க, அதை நெறிப்படுத்துங்க. கள்ளு கடைகளுக்கு அனுமதி கொடுங்க. ஆந்திராவுல கள்ளு கடைகளுக்கு அனுமதி இருக்கிறது, கேரளாவுல கள்ளு கடைகளுக்கு அனுமதி இருக்கிறது. கள்ளு கடைகளுக்கு அனுமதி கொடுங்க. அப்ப இது போன்ற செயல்கள்லாம் நீங்கள் செய்யும் பொழுதுதான் ஏதேனும் ஓரளவுக்கு இந்த பிரச்சனைகளை கட்டுப்படுத்தலாம். இல்லைன்னா கடைசி வரைக்கும் உங்க ஆட்சியை தான் கெட்ட பேரு. அப்ப பொதுமக்களை ஆகிய நீங்கள் அந்த குடிச்சிட்டு சத்தான், திமிர போய் குடிச்சிட்டு சத்தான்றதை முதல்ல நிறுத்துங்க. அவனுடைய இயலாமை அது, அவனுடைய இயலாமை. அவனை வரைமுறைப்படுத்துவதுதான், அவனை நெறிப்படுத்துவதுதான் இந்த காவல்துறை, உளவுத்துறை, சிபிசிஐடி, எபிசிஐடி இது எல்லாமே இருக்கிறது. அதை முதல்ல புரிஞ்சுங்க. மதுவிலக்கு அமல்துறை எல்லாம் இருக்கிறது. அப்ப ஒருவன் மீது குற்றம் சுமத்துவது சரியாகாது. ஆட்சியாளர்களும் தங்களுடைய குற்றங்களை ஏற்றுக்கொள்ள வேண்டும். அதனால பொதுமக்களாகிய நீங்கள் உரிய அழுத்தம் கொடுக்கணும். இதை பத்தி விவாதிக்கணும், இதை பத்தி நிறைய பேசணும், இதை பத்தி விழிப்புணர்வை நம்ம ஏற்படுத்த வேண்டிய தேவைகள் நமக்கு இருக்கு. நன்றி.